அழகா இருக்குல்ல?
ஆ.
போன வருஷம் நல்லா தூங்கும் பத்துட்டு, இந்த வருஷத்தை போகியை கொண்டாடுறோம். இது வந்து பிளாக் பிளாக் வந்து எங்கேயுமே கிடைக்காது.
பிளாக்கு.
லலிதா, போகியும் போச்சு பொங்கலும் போச்சு, பொண்ணு கொடு லலிதா.
ஆ
அந்த கமலையும் லலிதாவையும் கேட்க போகிறாரு அப்பா.
அப்படியா?
ஆ
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா போகிங்க. அதனால் வந்து எல்லாருமே வந்து எரிச்சிட்டு இருப்பாங்க. சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா பாய், இந்த புடவை, துணிங்க அந்த மாதிரி இருப்பாங்க. நம்ம ஊர் சைடு தான் இந்த மாதிரி எரிப்போம். ஏன்னா இதெல்லாம் சென்னையில் கிடைக்காது இல்லைங்களா? அதனால் இதெல்லாம் நம்ம ஊர். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே எரிச்சிட்டு இருப்பாங்க. நிறைய பேர் சீக்கிரம் எரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நம்ம தெருவில் பாருங்க, ஃபுல்லாரும் இங்கேருந்து தெரியும் பாருங்க. ஸ்ரீவாணி பாப்பா தூங்கின்னு இருக்காங்க. அவ ஏந்தாலும் ரகலையா இருக்கும்.
எல்லாம் எரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆமா,
எங்கெல்லாம் எரிச்சிட்டு இருக்கிறாங்க.
ஆ
பசங்க யாரும் மோளம் அடிக்கல போல இருக்குது, அடிச்சுட்டு போயிட்டானுங்க.
தெரியல, அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க.
நீ அடிப்பையா?
நானே ஏன் ஸ்ரீவாணி நைட்டு அடிச்சிட்டாலன்னா அவள் அடிச்சுட்டு தான் தூங்குந்தேன்.
ஸ்ரீவாணி நைட் அடிச்சுட்டு. ம்
மோளம் அடிச்சுட்டு தான் தூங்கினான். எரிச்சுன்னுக்குறாங்க பாருங்க. அது யாருக்கும் நம்ம வீட்டில் அப்பெல்லாம் பசங்க.
கமல் பட பட படான்னு ஒரு எரியும் அது.
ஆ அது பேர் சிட்டப்பட்டாட்டுவாங்க. அந்த நல்லாயிருக்கும் அந்த இது இலை.
செம போகமா குளிரு வேற.
பச்சை ஓலைங்க எரிய வச்சுன்னுக்குறோம் நாங்கள்.
நான் நம்மளது பச்சை ஓலை நேத்தே தான் வெட்டினோம் இந்த ஓலை.
நேற்று தான் வெட்டி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தானுங்க பசங்க.
ஆ நம்ம பார்த்தீங்கன்னா ஓலை வந்து இங்கே நம்ம ஊர்லேயே தான் பசங்க வெட்டிட்டு வந்து கொடுத்தாங்க. நம்மலாம் போய் வெட்ட தேவையில்ல.
கமல் மானாவாரியாக வெட்டின்னு வந்து போட்டுருவோம்.
நான் இது இப்போ அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கு.
அட்வான்ஸு ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பழசெல்லாம் எரிச்சிட்டு
புதுசு எல்லாரும் கெட்டதெல்லாம் இன்னையோட ஒழிச்சிடுங்க எல்லாத்தையும். எல்லாரும் சந்தோஷமாக நல்லா ஹாப்பியாக பொங்கல் கொண்டாடுங்க.
போட்டுரு போட்டுரு போட்டுரு, கை கட்டிக்கிட்டு போட்டுரு.
போன வருஷம் நல்லா தூக்கம் பத்துட்டு, இந்த வருஷத்தை போகியை கொண்டாடுறோம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போகி வந்து எட்ஸில் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஜாலி, ரொம்ப ஹாப்பி. நீங்களும் அதேமாதிரி சந்தோஷமா இருங்க. இப்போ வாங்க போய் தூங்கலாம்.
பாருங்க, இன்னும் முடிச்சிட்டு இருக்கிறாங்க, எரிச்சிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டு தோட்டத்தில் பாருங்கள், ரோஸுங்க எப்படி அவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, எல்லாம் நிறைய ரோஸு பூத்துருக்கு. இது ஒரே செடிங்க, ஒரே செடியில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது எல்லோ கலர் ரோஸு, இங்கே எல்லோ கலர் ரோஸ் இருக்குது. அப்புறம் அப்படியே இங்கே வாங்க, கனகாம்பரம் பாருங்கள், நிறைய கனகாம்பரம் செடி. அது சும்மா கொஞ்சம் ஒரு செடி வச்சோம், அது ஃபுல்லாகவே கனகாம்பரம். இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே கொத்து கொத்தாக பூத்துட்டு இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லட்டு ஸ்ரீவாணி தான் அங்கே வந்து பொங்கல் செய்ய போகிறாங்க. நாலுலேருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு நான்வெஜ் சாப்பிட முடியாது இல்லைங்களா? போகினாலே வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே நான்வெஜ் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வாங்க அப்படியே காட்டுறேன் பாருங்க. நாட்டுக்கோழிங்க, நாட்டுக்கோழி வந்து அப்படியே தொக்கு மாதிரி பண்ணியிருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தோசை, சப்பாத்தி இல்லை சாப்பாடு எதுனா வச்சுக்கலாம். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க, இது கோழிக்கால், ஆட்டுக்கால் செய்ய போய் இப்போ கோழிக்கால் செஞ்சுருக்கோம். இதுதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு ஸ்பெஷலு. மதியம் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடுக்கு தான் வச்சுன்னு சாப்பிட்டோம். இப்போ நைட் ஆகிட்டதுனால எதனா டிஃபன் எதனா செஞ்சு தான் சாப்பிடணும். சரி வாங்க, அப்படியே நான் என்னென்ன கலர் கோலமா வாங்கிக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் லட்டு ஸ்ரீவாணி பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்காங்க.
இரு காட்டுறேன் இரு.
ஏன்னா
இங்கே பாருங்க, லட்டு தூங்கிட்டு இருக்க ஸ்ரீவாணி.
அவங்க தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க, தலைக்கு ஊத்திட்டு தூங்கின்னு இருக்காங்க அவங்க.
ஏந்துக்கவே ஏந்துக்கலங்க.
சரி வாங்க, அதுக்கு முன்னாடி நான் என்னென்ன கலர் கோலமா நம்ம வீட்டுக்கு வந்த பார்சல் பா இது எங்கேருந்து வந்தது தெரியுமா?
ம், எங்கேருந்து வந்திருக்கு?
ஆஹ் எங்கேருந்து வந்திருக்கா? சென்னை பாரிஸ்ல இருந்து வந்திருக்கு.
ஏங்க உண்மையாக சொல்லட்டுமாங்க, பார்சல் அதோட ரேட்டு என்னவோ கம்மி தாங்க. வெயிட் எவ்வளோ ஆகுது தெரியுமாங்க? ஐநூறுரூபாங்க கொரியர் சார்ஜ்.
ஆனா நானா பார்சல் ரேட் அதிகம் தான் நானா. ஆனா இதுல இருக்க கோல மாவு பாத்தீங்கன்னா ரெண்டு வருஷம் இல்ல மூணு வருஷத்துக்கு கூட யூஸ் பண்ணிப்பேன் நான்.
வர்றா. ம்,
கலர் பாருங்க, எத்தனை கலர் இருக்கு பாருங்க. பாக்கெட்டே நாலு பாக்கெட்டு.
வெயிட்டுங்க வெயிட்டுங்க ஒரு ஒன்றும் வெயிட்டு.
வெயிட் ஒன்னொன்னு ஒரு ஒரு கிலோ வெயிட் இருக்கும்பா இது.
ம், அவ்வளோதானா?
இது வந்து இந்த கோலம் போடாத சும்மா அந்த ரங்கோலி மாதிரி போடுவாங்களப்பா, எனக்கு ஒரு ஆசை இது வாங்கணும்ட்டு.
ஆமாம்.
காட்டுறேன் இருங்க.
இது இப்படி வச்சிட்டோம்னா இது மேலே கோலமாவு ட்ரை பண்ணி பார்க்கலாமா? எதுனா ஒரு கலரு.
போடு.
சரி இருங்க, அதுக்கு முன்னாடி நம்ம கோலமாவு என்னென்ன கோலமாவுன்னு காமிக்கிறோம். பேக்கிங் சூப்பராக இருக்கு.
அம்மாவுக்கு கோலமாவு தாங்க. கோலமாவு வாங்கலையே, கோலமாவு என்னவா இப்போ கோலமாவு வந்திருக்கு.
ஆமா நைனா, எனக்கு அதுதான் எனக்கு.
இந்த கலர்லாம் வராதுல்ல லலிதா தெருவுங்கள?
இந்த கலர்லாம் இங்கே இல்லவே இல்லை, இந்த மாதிரி கலர்லாம் இல்லை. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கோலமாவு வந்து சென்னையில வந்து நல்லா இந்த ஜிகினா மாதிரி இருக்கும்.
ம் ம்.
இருக்காமா? ஜிகினா மாதிரி இருக்கா?
ஜிகினா இருக்கா? இருக்கு இருக்கு.
அம்மாக்கு இந்த மாதிரி போடணும்னு தான் ஆசை. பச்சை போடலாமா வேற எதுனா போடலாமா?
சரி, பச்சை கலரே போடு, எப்படி இருக்குன்ட்டு.
சரி,
ஆ, அதே எடுத்து போடு.
மயில் தானே, இப்படி போடணுமா எப்படி போடணும்?
ஆ ஆ இப்படி போடு, இப்படி போடு. ஆ அப்படிதான். அப்படியே தடவி விட்டா இது ஆகிட போகுது.
தடை விடவா? இது பேக்கிங்ல இருக்குல்ல, அதனால வந்து மடிச்சு இருந்ததுனால அப்படி இருக்கு.
ஆ போதும் போதும் போதும். கோலம் தாண்டி நீ நிமிந்து குனிஞ்சு எல்லாம் போடுற, இதுவே உனக்கு ஈஸியாக வந்துச்சுன்னா எப்படி?
ம் பா, இது எதுக்குன்னா ஒண்ணுத்துக்கு தான்ப்பா பண்ண முடியும். இப்ப நாளைக்கு பானைலாம் போடணும்ல.
சரி எடு எடு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இருப்பா, இது வளைஞ்சு இருக்கிறதுனால
சூப்பராக இருக்குல்லம்மா?
ஆ,
அழகா இருக்குல்ல?
ஆ
செம்மையா இருக்குது.
எனக்கு ரொம்ப நாள் ஆசைப்பா இந்த மாதிரிலாம் போடணுன்ட்டு.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அழகா இருக்கா?
நீங்கள் எப்படி இருக்குன்னு மறக்காம ஒரு குட்டி கமெண்ட்ஸ் போட்டுருங்க. என்ன அதே பார்த்துன்னு இருக்க, மெய் மறந்து பார்க்குறியே.
அழகா இருக்குல்ல? மயில் மாதிரி இருக்குப்பா. இப்படி திருப்பி போட்டு இருக்கணும், ஆனா அது எனக்கா இருக்கு. சூப்பரா இருக்கு. கலர் தெரியுதாமா?
ஆ
ஜிகினா மாதிரி.
ம் பச்சை கலர் செம்மையாக தெரியுது.
ஏன் நான் வந்து இது பாரிஸ்ல இருந்து வர வச்சேன்னா, இங்க வந்து பாத்தீங்கன்னா நாங்க கலர் மாவு வாங்கியிருக்கோம்.
ஆனால் இவ்வளோ திக்னஸ் கிடையாது.
திக்னஸ் ஒன்று இது வாங்கி காய வைக்கணும். இங்கன்னா இங்க பாருங்க, இது அப்படியே போடலாம், அப்படியே போடலாம். அது ஒன்றும் இல்லாத கலர் வந்து இங்க ஒரு ஒரு கலர் நம்மளுக்கு கிடைக்காது. இந்த கலர்லாம் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த செம்மண் கலர்லாம் எப்படி சொல்றது, ஆஹ் காசு கொடுத்து வாங்கறதில்ல.
காசு கொடுத்து வாங்குவாங்க ஐம்பது ரூபா நூறுரூபான்ட்டு.
அம்மா சொன்னாங்க, பாப்பா இவ்வளோ இங்கன்னா நான் எழு ஐம்பது ரூபாயிலே முடிச்சிருவோம் பாப்பா, இல்லைன்னா நூற்றி இருபது ரூபாயில முடிச்சிருவோம். ஒரு பன்னெண்டு கலர் வாங்கினாங்க. சென்னையிலேருந்து வர வச்சு இவ்வளோ காசு வேஸ்ட் பண்றீங்க நாங்க. அம்மா இப்போ இவ்வளோ காசு வேஸ்ட் பண்றேன்னு சொன்னீங்கல்ல,
ஆ
இப்போ எப்படிம்மா வர்த்தாமா?
இப்போ இதுக்கு இது ஒர்க்கா இல்லையாம்மா?
ஆ ஒர்க்கு தான், ஒர்க்கு தான்.
அம்மா இந்த கோலத்தை பார்த்துட்டே ஒர்க்குன்னு சொல்லி. அஞ்சு கலர் இருக்குப்பா.
அஞ்சு கலரு.
ம் கலர் வேற வேற, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும்ல, கொஞ்சம் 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 கலர் டிஃப்ரெண்ட் வரும்ல.
ஆமாம் ஆமாம், எல்லாமே கலர் கலர் டிஃப்ரென்ஸு.
இதோ இது பச்சை, வேற கலர் பச்சை, இது ஒரு கலரு, இது ஒரு கலர் தெரியுதா? இந்த மூணு கலருக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த கலருக்கு மூணு கலருக்கு சேர்ந்த மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ ப்ளூன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளூன்னு சொல்லுவாங்க, இது ஒரு ப்ளூன்னு சொல்லுவாங்க.
அது அது நீல புழு, இது வந்து வானம் புழுவுன்னு.
அது நீல ப்ளூ, இது வானம் ப்ளூ.
கரெக்டாக சொல்றாங்க ஒரு அம்மா.
இப்போ பச்சைன்னு பார்த்தோம், பச்சை பச்சை இது என்னம்மா பச்சை? இது ஒரு பச்சை, இந்த ஒரு பச்சை.
அது கிளி பச்சை, அது கிளி பச்சை.
அது கிளி பச்சைப்பா அது.
அது அது பச்சை இல்லை.
ஆ இதுமா பச்சை இல்லை.
அது நீ கையில வச்சுக்கிறது பச்சை இல்லை, அது என்னவோ கலர் சொல்,
ஏய் பச்சைன்றது அதுக்குது பாரு பச்சை.
ஆஹா இல்லப்பா, அது கலர் சொல்றேன். கொஞ்சம் டார்க்கா பச்சை கலர்ல இருக்கிறது சொல்லுவாங்களா, அது சொல்றேன்.
ஆ ஆ ஆமா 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 ஆமா. ஓகே
இது ஹைபிரிட் வந்து ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆ இப்போ இது ப்ளூ கலர் சொல்றோம்ல, இது டார்க் ப்ளூ அந்த மாதிரி சொல்ற, அந்த மாதிரி.
ஆ லைட்டு ப்ளூ அந்த மாதிரி அந்த மாதிரி. ஆ ஓகே ஓகே ஓகே.
இது பிங்க்கு, இது இது ஒரு பிங்க்கு, இது ஒரு பிங்க்கு.
ம் சரி சரி.
ஆரஞ்சு கலர் அது.
அதாம்மா இதா தோமா தோ வர இருக்குமா, இருங்க காட்டுறேன்.
ஆ, அது ரோஸ் கலரு,
இதோ இங்க
ஆனால் எல்லோலே அது ஒரு
கத்திரிப்பு
வாப்பா,
எல்லோ.
கலரு.
ஆ
இந்த கலருக்கு இது டார்க்கு.
அது கத்திரிப்பு கலரு, இது ஒரு கத்திரிப்பு கலரு.
இதோ இங்க பாருங்க, இந்த கலருக்கு இங்க பாருங்க, Colour different எவ்வளவு தெரியுது பாருங்க.
ஏ எல்லாம் colour colour difference, super difference.
இங்க பாருங்க, தெரியுதா?
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓகேவா? இப்போ இது பாத்தீங்கன்னா இந்த கலருக்கு இது ஒரு டிஃப்ரென்ஸ்,
இது ஒரு டிஃப்ரென்ஸு.
வயலட் கலர்
இந்த
ஆ
அது.
கலருக்கு.
Super super.
இப்போ எல்லோ பார்த்தோம்னா இப்போ இந்த கொட்டிட்டு இருக்கு
ஆமாம், சூரியன்
காலையில தான் போடுவாங்க சூரியன்.
லைட்டா. இது வந்து சூரியன் போடுவோம். ஆனா இது வந்து மாம்பழம் கலரு.
மாம்பழம் கலர்
கலர் இதுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுதா? அதே மாதிரி இந்த கலருக்கும் இந்த கலருக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் வரும்.
டிஃப்ரென்ஸு.
ஸ்ரீவாணி பாப்பா முழிச்சிட்டு இருக்கும் போது இதை ஓப்பன் பண்ணி இருந்தும்
அவ்வளோதான்.
இது ஒரு செம்மண் கலர் மாதிரிவா?
அதோ ஒரு செம்மண் கலர் மாதிரி இருக்கு பாரு,
அதான் இது ஒரு செம்மண் கலரு. இது வந்து பிளாக்.
பிளாக்கு.
பிளாக் வந்து எங்கேயுமே கிடைக்காது. மோஸ்ட்லி பிளாக் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாம், இருந்தாலும் இங்கே ஒரு பிளாக் வந்துச்சு.
ம் இது என்ன கலருமா?
அது இந்த வெண் இந்த பால் பச்சை அது.
அதுவும் இது அது அது பால் பச்சை, பால் பச்சை கலரு.
ம் அதுதான்.
இந்த ஸ்கெட்சிலலாம் இருக்கும் பாரு, பால் பச்சை கலரு.
ஆ லேட்டஸ்டா இப்போ ஸ்ரீவாணி பாப்பா கூட காலில் எல்லாம் கிறுக்கி வச்சுன்னு இருப்பா.
ஆமாம்,
இதுமா இந்த கலருமா? தோமா ஆரஞ்சு கலரு.
ஆரஞ்சு கலரு. அது ஒரு ஆரஞ்சு, இது ஒரு ஆரஞ்சு.
ஆ தோபா இது பச்சையிலே தோ தோ இங்க பாருங்க, இதுவும் பச்சைன்னு தானம்மா சொல்லுவாங்க.
ஏ ஆ மூணு கலர் பாரு. ஒன்று.
ஆமா,
ஆமாம்,
இதுவும் பச்சையில சேர்ந்தது. ஏன்னா இது ஊதா கலர்.
ஊதா கலர், ஊதா கலரு.
ம் ஆஹா ஊதா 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 பூ.
ஏ ஊ நைட்டி கலரேடி,
பாருங்க லாஸ்ட்ல இந்த கலர் தான்ப்பா வருது எனக்கு லாஸ்ட்.
நைட்டி கலரே வந்துச்சு.
ம் இந்த கலர் மாமலாம் வாங்கணுன்ட்டு அம்மாவுக்கு ரொம்ப ஆசை. அம்மா இப்ப இதுல ஒண்ணு ஒண்ணு ப இருபது ரேட் பாத்தீங்கன்னா ஒண்ணு ஒண்ணு இருபது ரூபாமா. இப்ப இதுல எத்தனை கலர் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு இருபத்தி
இருபத்தி மூணு.
இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு கலருங்க.
ரெண்டு இருபத்தி மூணு. இதுல வந்து ஒரு டசன் சொன்னாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஒரு டசன் பன்னெண்டு வரும். நம்ம வந்து ரெண்டு டசன் வாங்கியிருக்கோம். ஒயிட் ஏன் வாங்கினோம்னா ஒயிட்ல வந்து ஜிமிக் அந்த ஜிகினா இல்லை, ஜிகினா போடாததுனால அது வேணான்ட்டோம்.
அதை கோலமாகவே போட்டுக்கணும்னா இருபத்தி நாலு சரியாக வந்துடும்.
ஆஹ் அது கோலமாவோட சரி. இப்ப ஜிகினா இல்லாததுனால நம்ம வேணான்ட்டோம். இது வந்து பாத்தீங்கன்னா அம்மா இங்க வாங்குவாங்க, நம்ம பொங்கல் வர்றதுனால ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் அஞ்சு நாளுக்கு முன்னாடியே வண்டியில வரும், வித்துட்டு வருவாங்க. அது பாத்தீங்கன்னா அம்மா வாங்கிடுவாங்க. வாங்கிட்டு நியூஸ் பேப்பர் தேடின்னு இருப்பாங்க. என்னத்துக்குமான்னு கேட்டா மேல காய வைக்குது. இன்னொரு டைமே பார்த்தா வெயிலே வரல, ஏன் பாப்பா வெயில் வரலன்னு. நாங்க நாலு வருஷமா அந்த மாதிரி தான் வந்து கோலமாவு வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வருஷம் பாத்தீங்கன்னா எதுக்கு நம்ம மிஸ் பண்ணோம், அவங்க ஆசைப்பட்ட மாதிரி பாப்பா இந்த ஜிகினா மாரி வருமே, அது எனக்கு ரொம்ப ஆசை பாப்பா அந்த கலர் மாவுல போடணுன்ட்டு.
<laughs>
அது பாத்தீங்கன்னா காசு கொடுத்து வாங்கினது, ஏன் பாப்பா இவ்வளவு ரேட்டு கொடுத்து வாங்கினேன்னு அது ஒரு மனசு கஷ்டமாச்சு. இப்ப இது ஒரு மூணு வருஷத்துக்கு நாங்க யூஸ் பண்ணுவோம். ஆனா பாத்தீங்கன்னா இப்ப இது பாத்தீங்கன்னா நம்ம பொங்கலுக்கும் யூஸ் ஆகும், பாப்பாக்கு பர்த்டே வந்து இருபத்தி ஆறு அதுக்கும் யூஸ் ஆகும்.
அண்ட் ஆமா. எல்லாத்துக்குமே.
அதுக்கப்புறம் நடுவுல எதனா சாமி கும்பிட்டோம்னா ஒரு குட்டி கோலம், இந்த கூட வச்சு ஒரு குட்டி கோலம் போட்டு இந்த மாதிரி போட்டு இது சுத்தீரி எதனா ஒரு டிசைன் போட்டு விட்டோம்.
குட்டி கோலம். அதான்.
சின்ன எதனா ஒரு வெள்ளிக்கிழமை வந்தா கூட டக்குன்னு ஆசைக்கு என்ன பண்ணுவாங்க அம்மா, இது எடுத்துருவாங்க. இது எடுத்துட்டு வாசல் பெருக்கிட்டு இதை எடுத்துட்டு நடுவுல வச்சுட்டு கலை இது என்னது வெள்ளை கோலமாவு கூட போட்டு விட்டுருவாங்க இல்லம்மா?
அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு.
சிம்பிளா வெள்ளை கோலமாவு கூட போட்டு விட்டு வச்சுக்கலாம். ஆனா இப்ப வந்து இது கொஞ்சம் இதுவா இருக்கு. ஏன்னா வந்து சென்னையில இருந்து வந்தது இல்ல, மடங்கின்னு வந்ததுனால அப்படி இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா இந்த கலருங்கெல்லாம் வாங்கி கோலமாவு வந்து ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
என்னோட எனக்கு அப்புறம் சந்தோஷம்னு பாத்தீங்கன்னா எனக்கு கூட அவ்வளவு சந்தோஷம் இல்லைங்க, அதை விட சந்தோஷம் அம்மாவுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். மறக்காம இந்த கோலமாவு எப்படி இருக்குன்னு ஒரு குட்டி கமெண்ட் போட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. டக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசா என்ன நம்ம வீடியோ பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும். Okay, bye.